இந்த இடத்துல பார்த்து கொண்டிருக்கிறோம். கைதட்டிய ஒரு நாலைந்து நபர்களுக்கு மட்டும் நன்றி. மரியாதைக்குரிய நம்முடைய அணுகுண்டு ஆறுமுகம் ஐயா அவர்களுக்கு சிறப்பு விருதினை வழங்கி சிறப்பிப்பதிலே மக்கள் சிந்தனை மகிழ்ச்சி அடைகிறது. மக்கள் கட்சியினுடைய தலைவர் மற்றும் முற்றம் ஆசிரியர் திரு வே தளபதி அவர்களுக்கு விருது வழங்கி சிறப்பு செய்யப்படுகிறது. அகில இந்திய பத்திரிகையாளர் மற்றும் அசோசியேஷனுடைய இணை செயலாளர் திரு டாக்டர் ஆர் பிரகாஷ் அவர்களுக்கு விருது வழங்கி சிறப்பு செய்யக்கூடிய நேரம் இது. மேனாள் மாமன்ற உறுப்பினர் திமுகவினுடைய வில்லிவாக்கம் கிழக்கு பகுதி செயலாளர் திரு வே வாசு அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. மத்திய சென்னை மாவட்டத்தினுடைய தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களினுடைய பேரமைப்பு தலைவர் திரு நாயகம் அவர்களுக்கு விருது வழங்கி சிறப்பு செய்யக்கூடிய நேரம் இது. மற்றும் ஊடகவியலாளர்களை மற்றும் இந்த நிகழ்வை சிறப்பிக்க வருகை தந்திருக்கிற சிறப்பாளர்களை, இன்றைக்கு பத்தாம் ஆண்டில் அடியெடுத்து வைத்துக் கொண்டிருக்கிற மக்கள் சிந்தனை என்கிற இந்த மனித உரிமையை காத்துக் கொண்டிருக்கிற ஒரு குழந்தையினுடைய பிறந்த தினமாக இன்றைக்கு மக்கள் சிந்தனையினுடைய பிறந்த தின விழா கேக் வெட்டி கொண்டாடப்படுகிறது. கேக் வெட்டுவது என்பது தமிழ் கலாச்சாரத்தில் இல்லை.
ஆனாலும் இது இன்றைக்கு வழக்கமாகி போனதுனால இந்த வழக்கத்தை பின்பற்றக்கூடிய கட்டாயத்திலே நாம் இருக்கிறோம். ஏனென்றால் எதெல்லாம் மக்களுடைய மனதுங்கள் மனதில் மகிழ்ச்சியை உண்டாக்குகிறதோ அவற்றை நாம் குறைவில்லாமல் செய்து கொண்டே இருப்போம் என்பதை எடுத்துக்காட்டவே மக்கள் சிந்தனை பத்தாம் ஆண்டு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிற நிகழ்வாக இன்றைக்கு இனிப்பானதொரு கேக்கை வெட்டி அனைவருக்கும் கொடுத்து மகிழப் போகிறோம்.